ஆத்தூர் அழகர் நாயக்கன்பட்டி எரியூட்டு மயானம் அருகில் இருக்கும் நிலம் உண்மையிலேயே யாருக்குச் சொந்தம்? திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் சித்தையன் கோட்டை பேரூராட்சிக்கு உட்பட்ட அழகர்நாயக்கன்பட்டி எரியூட்டு மயானம் அருகில் இருக்கும் சுமார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டு சதுர அடி நாலரை சென்ட் பரப்பளவு கொண்ட நிலத்தை இன்று தனிநபர் வேலி அமைத்து ஆக்கிரமிப்பு செய்ததால் பரபரப்பு நிலவியது. இதற்கு துறை சார்ந்த அதிகாரிகள் தலையிட்டு உண்மையில் பாதித்த நபருக்கு நிலத்தை மீட்டு தருவார்களா என்ற கேள்வி எழும்பியுள்ளது.
கொடுத்துருக்கோம் சார்.
சரிம்மா
அதை எழுதி கொடுத்தவங்க அவங்க வந்து எட்டாயிரத்துக்கு போட்டு எழுதி கொடுத்துருக்காங்க சார்.
சரிம்மா. இப்போ நீங்கள் அந்த அமௌண்ட் அவங்க கொடுக்குற அமௌண்ட்டை நீங்கள் கொடுத்துட்டு இப்போ இடத்துக்காரங்க கேட்குறப்ப நீங்கள் ஏன் கொடுக்க மாட்டீங்க?
என்னங்க சார்?
அவங்க இடத்த தானே கேட்குறாங்க. உங்கள் பணத்தை கொடுத்துட்டு ஏன் கேட்காம கொடுங்க?
அவங்க இடத்த கொடுக்க ஏன்னா நீங்கள் அவங்க மொதல் அப்பயே கேட்டுக்கலாம்ல சார்.
நீங்கள் உங்களுக்குன்னே எழுதி வாங்குனீங்களா? இந்த இடம் எங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னு சொல்லிட்டு மாட்டாங்களா? பின்னாடி நாங்கள் கேட்பாங்க, நீங்கள் கொடுன்னு சொல்லி உங்கள்கிட்ட சொன்னாங்களா எதுவும்?
இல்லை, அதெல்லாம் எதுவும் சொல்லலை சார்.
ஆ, உங்களுக்கு கொடுத்துட்டு இப்போ வேணும்னு கேட்குறாங்களா?
ஆ ஆமாங்க சார்.
சரி, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது இப்போ வந்து கேட்குறாங்க.
ஆ இப்போ வந்து கேட்குறாங்க.
இப்போதைக்கு எவ்வளோ அமௌண்ட்டு முதல் இருந்து வாங்கினதுக்கு இப்போ எவ்வளோ உங்களுக்கு கொடுக்குறாங்க அமௌண்ட் அந்த வைக்கிற இடத்துக்கு?
இப்போ வந்து என்ன வட்டி முதல் சேர்த்து ரெண்டு ரூபா வட்டி போட்டு எழுபதாயிரம் வாங்கிக்கன்றாங்க.
ம்
இல்லைன்னா மூணு ரூபா வட்டியை போட்டு எண்பதாயிரம் வாங்கிக்கோங்கன்றாங்க. இதை இவ்வளோதான் அமௌண்ட்டு தரேன்றாங்க.
ம் ம் இதோட இடத்தோட அளவு எத்தனை எத்தனை சென்ட் மொத்தம் இருக்குது?
மொத்தம் நா- நாலு நாலரை சென்ட் இருக்குங்க.
நாலரை சென்ட் இருக்குது. சரிங்கம்மா. சரி, இது சம்மந்தமாக நீங்கள் புகார் எதுவும் கொடுத்துருக்கீங்களாம்மா போலீஸில்?
உங்க இல்லை, ஒன்றும் கொடுக்கலங்க சார். இப்போ தான் கொடுக்க போகிறோம்.
கொடுக்கலீங்களா? எதுவும் கொடுக்கலீங்களா?
ம்
வேறு விஓ தாசில்தார் யாரையும் பார்த்துருக்கீங்களா?
இல்லைங்க சார், இது வரைக்கும் பார்க்கல சார்.
சரிம்மா. இது உங்களுக்கு இந்த இடத்த கொடுத்தவங்களுக்கு பேர் என்னம்மா?
ராம் சடங்க சார்.
ராம் சடையா?
ஆமாங்க சார்.
சரிங்கம்மா. அவங்க வந்து இங்கே தான் அலரம்பில் இருக்கிறாங்களா?
ஆமாங்க சார். கொஞ்ச நாள் இங்கே இருந்தாங்க, இப்போ கொஞ்ச நாள் சேடப்பட்டியில் இருக்காங்க சார்.
சரிம்மா சரிம்மா. சேடப்பட்டியில் இருக்காங்க.
ஆமாங்க சார்.
ம். இந்த இடத்த வந்து இப்போ உங்களுக்கு எங்களுக்கு எங்களுடைய இடத்த நீங்கள் ஆக்கிரமிப்பு பண்ணுறதா நீங்கள் எங்கள்ட்ட வந்து பேட்டி கொடுக்குறீங்க, அதான்.
ஆமாங்க சார்.
சரிங்கம்மா. இதை வந்து கவர்மெண்ட்டை கொண்டு போய் என்ன நிலைமை உண்மைத்தன்மை என்னவோ அதை சரி பண்ண சொல்கிறீங்க.
ஆமாங்க சார். எங்களுக்கு உண்மையை உண்மையை கண்டுபிடிச்சி கொடுக்கணும் சார்.
எங்களுக்கு வந்து இது பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க, கவர்மெண்ட்டை கேட்குறீங்க.
ஆமாங்க ஆமாங்க. கவர்மெண்ட்டே எங்களுக்கு உதவி பண்ணு கேட்கணும்.
சரிங்கம்மா சரிங்கம்மா. உங்கள் பேர் என்னங்கம்மா?
சீனிமாங்க சார்.
உங்கள் வீட்டுக்கார் பேருமா?
சரி.
மிரட்டு.